நவராத்திரியில் அம்பாளை வழிபட எளிய முறைகள் உள்ளதா?
அம்பாள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு தாயார், அவளை சந்தோஷப்படுத்துறது ரொம்ப சுலபம் இல்லையா? நம்ம அம்மாவை சந்தோஷப்படுத்துறது ரொம்ப சுலபம் நம்மளுக்கு. என்னம்மா அப்படின்னு நாம் போய் பேசினோம் அப்படின்னாலே அம்மா ரொம்ப சந்தோஷத்தை அடைஞ்சிருவா. இந்த மாதிரி ஜெகன்மாதா சர்வேஸ்வரி அப்பேற்பட்ட அம்பாளை சந்தோஷப்படுத்துறது கஷ்டமா? ரொம்ப சுலபம். ஒன்றும் வேண்டாம், ஒரு விளக்கேற்றி வச்சா போதும். இந்த நவராத்திரியில 9 நாளும் விடாம எரியற மாதிரி ஒரு விளக்கை ஏற்றிடணும். பிரதம அன்னைக்கு முதல் நாளைக்கு இந்த விளக்கை ஏற்றிட்டு அந்த விளக்கு 9 நாளும் அணையாத மாதிரி பார்த்துக்கணும். நல்ல பெரிய குத்து விளக்கா வாங்கி நல்ல திரி போட்டு எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி, நல்லெண்ணெயோ அல்லது பசு நெய்யோ ஊற்றி இந்த விளக்கு ஏற்றணும். எதை விடுறோமோ அதே தான் தொடர்ச்சியாக விட்டுண்டு வரணும் 9 நாளும். ராத்திரியிலையும் அந்த விளக்கு அணையக்கூடாது. அந்த மாதிரி அம்பாள் சந்நிதியில், வீட்டில் பூஜை அறையில் அல்லது கொலுப்படி சந்நிதியில் எங்கே வச்சா அது அணையாமல் இருக்குமோ அந்த மாதிரி விளக்கேற்றி வச்சு 9 நாள் அதை பார்த்துட்டு வந்து அம்பாளை பிரார்த்தனை பண்ணாலே அம்பாள் ரொம்ப சந்தோஷத்தை அடைஞ்சுடுறா. வேற எதுவும் வேண்டாம். நான் சொல்றது அகண்ட தீபகம் தேவியாக பிரீத்தையே நவராத்திரகம் உஜ்வாலயே துவஹோராத்திரம் ஏகசித்தோ திருடவிரதா அப்படின்னு இதுக்கு அகண்ட தீபம் அப்படின்னு பேர். கண்டம் அப்படின்னு நடுப்புற இடைவெளி இருக்கிறது, ஒரு விபாகத்தை கொண்டதுக்கு கண்டம்னு பேரு. அப்படி விபாகம் இல்லாம அகண்டமாக இந்த 9 நாளும் இந்த தீபம் எரியறதுனால இதுக்கு அகண்ட தீபம்னு பேர். இப்படி தீபத்தை ஏற்றி வழிபடுறது ரொம்ப சுலபமான ஒரு மார்க்கம், உபாயமாக இருக்கு. ராம் ராம்.